ஆறுகள் போன்ற புண்ணிய நதிகளில் துணிகளை போடுவது சரியா?
ஆறுகள் மற்றும் புண்ணிய தீர்த்தங்களிலே நம்முடைய ஆடைகளை களைந்து அங்கேயே போடுவது சரிதானா அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுறா, அங்கே போய் நம்முடைய பாவங்கள் போக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக போய் ஸ்நானம் பண்ணுறோம் புண்ணிய தீர்த்தத்துலன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அதிலேயே போடுறதுனால நம்முடைய பாவம்லாம் தீந்துடும்னு சொல்லி தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா நிறைய பேர் இவர்களுக்கு தவறாக வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீ அங்கே போய் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு நீ போட்டுருக்கிற ட்ரெஸ் எல்லாம் அங்கேயே கழட்டி போட்டு வந்துடணும் இப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தவறாக வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். எங்கேயுமே சரி, நம்முடைய சாஸ்திரப்படி எங்கேயுமே எந்த ஒரு சாஸ்திரமுமே உங்களுடைய ஆடைகளை நீங்கள் அங்கேயே கழட்டி போடணும்னு சொல்லி சொல்லவே இல்லை. ஈவன் நம்ம சஷ்டி அப்த பூர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துட்டா கூட, அறுபதாம் கல்யாணம்னு எடுத்துட்டா கூட சரி, இல்லை ஒரு பரிகார சாந்தி அப்படிங்கிற விஷயம் பண்ணிட்டா கூட சரி, நம்ம வீட்லேயே ஒரு ஹோமம் பண்ணி அந்த கலச தீர்த்தத்தை அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது கூட அந்த ஆடைகளை, அந்த ஈர ஆடைகளை நன்றாக பிழிந்து அதனை ஒரு பிராமணனுக்கு தானமாக கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர, இந்த பரிகார சாந்தி பண்ணுறேன் தோஷம் கழியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குளத்துல போய் குளிக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்றேனே, நிறைய பேர் இந்த ராமேஸ்வரம் போகும்போது கூட பார்க்கலாம். இந்த ராமேஸ்வரத்தில் அந்த அக்னி தீர்த்த கடலில் ஸ்நானம் பண்ணிட்டு அங்கேயே அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுடுறா, அதனால் நம்முடைய பாவம்லாம் போயிடும்னு சொல்லி இவர்கள் தவறாக நினைத்து கொள்கிறார்கள். நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் தெரியுமா? உங்களுக்கு எதிர்மறையான பலன்தான் கிடைக்கும், இதில் சந்தேகமே கிடையாது. நீங்கள் என்ன பர்பஸ்க்காக அதை போடணும்னு நினைக்கிறீர்கள்? நீங்கள் செஞ்ச பாவங்கள்லாம் போகணும், நம்முடைய தோஷங்கள்லாம் விலகணுங்கிறதுக்காக தான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போடுறதுனால என்ன தெரியுமா ஆகும்? மேலும் நீங்கள் பாவத்தை தான் சேர்த்து கொள்கிறீர்கள். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அது காசியில் போய் ஸ்நானம் பண்ணாலும் சரி, கங்கையில் ஸ்நானம் பண்ணாலும் சரி, ராமேஸ்வரத்தில் ஸ்நானம் பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் ஊரில் ஓடக்கூடிய ஒரு புண்ணிய நதிகள் ஒரு காவேரியில் ஸ்நானம் பண்ணால் கூட சரி, இந்த மாதிரி நம்ம போட்டுன்னு இருக்கிற ஆடையை அங்கேயே கழட்டி போடக்கூடாது. அந்த ஜலத்திலே கழட்டி போடுறோம் இல்லையா, இது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி நீங்கள் போடணும்னு நினச்சா கூட இப்போல்லாம் நிறைய அரேஞ்ச் பண்ணியிருக்கா, அதுக்குன்னு தனியாக ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஒரு பின் வச்சுருக்கா, அந்த பின்னில் கூட நீங்கள் போட்டுடலாம். ராமேஸ்வரம் இப்போ லேட்டஸ்ட்டாக போகிறவாளுக்கு தெரியும். ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு பானை மாதிரி நீட்டாக வச்சுருக்கா அந்த அக்னி தீர்த்த கடல் ஓரமாகவே. ஏன்னா எவ்வளோ சொல்லி பார்த்தும் கேட்க மாட்டேங்கிறா, இந்த மாதிரி கழட்டி போடுறதுனால பிரயோஜனம் இல்லைன்னு. அப்படி கழட்டி போடுறதா இருந்தால் கூட நீங்கள் அந்த பின்னில் போடுங்கோ, அந்த புண்ணிய தீர்த்தங்களிலே போடாதீர்கள். ஏன்னு சொன்னால் அந்த நதிகள் அத்தனையுமே மிகவும் புனிதமானவை. அந்த புனிதமான ஒரு விஷயத்தில் போய் நம்ம போட்டுன்னு இருக்கிற அந்த ஆடையை கழட்டி போடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய பாவம் யோசிச்சு பாருங்களேன். இதனால் அசுத்தம் அப்படிங்கிறது தானே பெருகும். நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய அழுக்குகள் அத்தனையும் சேர்ந்து அந்த ஆடையோடு அங்கே மிதக்கும் பொழுது ஒருத்தர் ரெண்டு பேரை எத்தனை பேர் அந்த ஆடையை போட்டால் அங்கே என்ன ஆகும்? மேலும் மேலும் நாம் அந்த நதியை அசுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த புண்ணிய தீர்த்தத்தை நம்ம மேலே மேலே ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி போட சொல்லி எந்த சாஸ்திரமுமே சொல்லவே இல்லையே. அந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அந்த மாதிரி எங்கேயுமே சொல்லலை. நீங்கள் உங்கள் ஆடையை அந்த மாதிரி போடணும்னு நினச்சா அங்கே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நீங்கள் அதை தானமாக கொடுத்து விடலாம். அது கூட எப்படி தெரியுமா தரணும்? புது ட்ரெஸ்ஸாக இருக்கணும். ஏதோ பழைய கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போக வேண்டியது, அங்கேயே போய் ஸ்நானம் பண்ண வேண்டியது, ட்ரெஸ்ஸை உடணுங்கிறதுக்காக கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை அங்கேயே போட்டு வந்துட வேண்டியது. இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் உங்களுடைய ஆடையை தானம் செய்ய வேண்டும்னு நினச்சா நீங்கள் போட்டுண்டு போகிறதே புதுசாக போட்டுண்டு போகணும். ஸ்நானத்தை பண்ணிவிட்டு வெளியில் வந்து அந்த பழைய அந்த ஈர ட்ரெஸ்ஸை நல்லா பிழிஞ்சு வேறு யாருக்காவது தானமாக வச்சு அது மேலே பணத்தை வச்சு தானமாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கே தவிர அங்கேயே நதிகளிலே போட வேண்டும் என்று சொல்லவே இல்லை. இது எந்த நதியாக இருந்தாலும் சரி, இது கங்கையாக இருந்தாலும் சரி, காவிரியாக இருந்தாலும் சரி, தாமிரபரணியாக இருந்தாலும் சரி, இப்போ புஷ்கரம்ங்கிற விஷயத்துக்கு எல்லாரும் போயின்னு இருக்கா. இந்த மாதிரி புஷ்கரத்தில் போய் அங்கே கொண்டு போய் போடுறதுங்கிறது ரொம்ப பெரிய பாப செயல்தான். இதனால் மேலும் மேலும் பாபம்தான் அதிகரிக்குமே தவிர புண்ணியம் என்பது ஒரு சதவீதம் கூட வராது. இதனை நீங்கள் நன்றாக மனதிலே நிலைநிறுத்தி